ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to my channel. என்னோட வீடியோ கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப thanks friends. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்ப பூஜையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ணன் வீட்டில் நடந்த ஐயப்ப பூஜையை பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக நடந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. வந்திருந்த எல்லாருமே வந்து ஒவ்வொரு பாட்டு பாடியிருந்தாங்க. அதே மாதிரி பூஜை முடித்ததுக்கப்புறம் வந்திருந்த எல்லாருமே ஆரத்தி காட்டி சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கியிருந்தாங்க. வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ணன் வீட்டில் நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ கூட விநாயகர் சதுர்த்தி அண்ணன் வீட்டில் ரொம்ப சிறப்பாக கிராண்டாக செலிப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. விநாயகருக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு வகையான உணவு நைவேத்தியம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஐயப்ப பூஜை எப்படி ஏற்பாடு பண்ணியிருக்காங்கன்னா, கொலு செட்டப்பில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஸோ ஐயப்பன் பக்கத்தில் வந்து பஜனை கோஷ்டிகள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு படியிலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க. பக்கத்தில் சாய்பாபா கூட இருக்கார். ஸோ இப்போ அண்ணன் வீட்டில் நடக்கிற ஐயப்ப பூஜை எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
பதினெட்டாம் படிக்குடையவனே, கும்பவாசனே, ஆயுராரோக்கியதாயகனே, அன்னதான பிரியனே, அப்பம் மரவண பிரியனே, லாபாபிஷேக பிரியனே, பஸ்மாபிஷேக பிரியனே, பனிநீர் அபிஷேக பிரியனே, கானன வாசனே, கற்பூர பிரியனே, அநாத ரட்சகனே, ദേവി മാതാവേ, ഗുരുവായൂരപ്പനേ, വൈക്കത്തപ്പനേ, ഗണപതി ഭഗവാനേ, മാളികപ്പുറത്തമ്മാദേവി ലോകമാതാവേ, സ്വാമിനാഗങ്ങളെ, ഇരുമുടി പ്രിയനേ, ഓം ശ്രീ ഹരിഹര സുതനാനന്ദ ചിത്തനയന അയ്യപ്പ സ്വാമി.
சர்வமங்கலதாயகனே சாஸ்தாவரவகேராய் சபரிகிரி சாஸ்தாவரவகேராய்
கருப்பனில் ஒரு மாதம் காரியமாக கருப்பனில் ஒரு மாதம் காரியமாக பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம். பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே. ஐயப்போ சுவாமியே அன்போடு தீபம் சுவாமியே. ஐயன்மார்கள் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார். சபரிமலை சென்றிடுவார். கார்த்திகை மாதம் திருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒருமனதாகி கேட்டை சொல்லி அருமை நண்பராம் யாவர் சொல்லி ஐயன் அருள்மலை ஏறிடுவார். அழுதை ஏற்றம் ஏறும் போது மகனை சென்றிடுவார். நிழலே வந்திடுவார். ஐயன் மொழி ஏறி வந்திடுவார். கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்தவுடனே திருமணி பம்பை தந்திடுவார். கங்கை நதி போல் புண்ணியமெல்லாம் கங்கையில் நீராடி தங்கம் மகனை சென்றிடுவார். தங்க நெஞ்சில் ஏறிடுவார். நீதிமலை ஏற்றம் சிவபாலனமே தருவார். பாலனமாம் அவரே அருள்பாலனாயிடுவார். பாதபலம் தா தேகபலம் தா தேகபலம் தா என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாதபலம் தா என்றால் அவரும் பாதத்தை தந்திடுவார். பாதை காட்டுகிறார். சபரி பீடமே சென்றிடுவார். சபரி அன்னையை சென்றிடுவார். கன்னிமார்களும் கழுத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலை தனிலிருந்திடுவார். அந்த பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார்.
மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளி கட்டு முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும்
சரணம் சரணம்
ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா
ஏய்.
உள்ளோரெல்லாம் புகழுமலை,
உள்ளோரெல்லாம் புகழுமலை,
பக்த பரவசத்தை கொடுக்குமலை,
பக்த பரவசத்தை கொடுக்குமலை,
பாப வினைகளை தீர்க்குமலை,
பாவ வினைகளை தீர்க்குமலை,
பம்பாபாலன் வாழுமலை,
எங்கள் பம்பாபாலன் வாழுமலை,
எங்கள் பம்பாபாலன் வாழுமலை,
எங்கள் பம்பாபாலன் வாழுமலை.
எந்த மலை சேவித்தாலும் தங்கமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
எந்த மலை சேவித்தாலும் சபரிமலை வைபோகம் எங்கேயும் நான் கண்டதில்லையே ஐயப்பா, எங்கேயும் நான் கண்டதில்லையே.
சபரிநாயகா சரணம் சரணம் என்று உருகி ஒரு முறை பாடினார்.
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 சகல வினைகளும் சகல பிணைகளும் சகல குறைகளும் அகலுமா.
சகல வினைகளும் சகல குறைகளும் சகல பிணிகளும் அகலுமா.
பதகஜானனா குவசகோதரா வருக வருக என வாழ்த்தினார்.
அழகதானனா குகசகோதரா வருக வருக என வாழ்த்தினார்.
பதகஜானனா குவசகோதரா வருக வருக என வாழ்த்தினார்.
அழகதானனா குகசகோதரா வருக வருக என வாழ்த்தினார்.
மனமகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் தந்து நேர்வழி காட்டுவார்.
மனமகிழ்ந்து முன் வந்து நின்று அருள் தந்து நேர்வழி காட்டுவார்.
சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா.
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 சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா.
சபரி ஈசனாகி சாந்தரச ரூபனாகி சந்ததியை காத்திடவே.
ஐயப்பன் பொன்னூஞ்சலாடுகிறார்.
சரணம் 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 ஐயன் சரணம் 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 ஐயப்பா.
சுவாமி
சுவாமி சரணம் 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 ஐயன் சரணம் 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 சுவாமி சரணம் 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 ஐயப்பா. பகவான் சரணம் பகவதி சரணம் தேவன் சரணம் தேவி சரணம் ஈஸ்வரன் சரணம் மாறன் சரணம் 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 ஐயப்பா.
ஐயப்பன் பொன்னூஞ்சலாடுகிறார், பொன்னூஞ்சலாடுகிறார், ஐயப்பன் பொன்னூஞ்சலாடுகிறார், பொன்னூஞ்சலாடுகிறார், ஐயப்பன் பொன்னூஞ்சலாடுகிறார். ஆடிவாரான் ஐயப்பன், ஓடிவாரான் ஐயப்பன்.
ஆதிமெட்டாம் படியிறங்கி ஓடி வரான் ஐயப்பன். பாவங்களை போக்கிடவே ஓடி வரான் ஐயப்பன்.
வந்தவாரான் ஐயப்பன், நின்றவாரான் ஐயப்பன், ஆடிவாரான் ஐயப்பன், ஓடிவாரான் ஐயப்பன்.
சரங்குத்தி எல்லை நோக்கி ஆடி வரான் ஐயப்பன். சபரி பீடம் எல்லை விட்டு ஓடி வரான் ஐயப்பன்.
வந்தவாரான் ஐயப்பன், நின்றவாரான் ஐயப்பன், ஆடிவாரான் ஐயப்பன், ஓடிவாரான் ஐயப்பன்.
ஆரியங்காவு எல்லை விட்டு ஓடி வரான் ஐயப்பன்.
ஆரியங்காவு ஐயனாக ஓடி வரான் ஐயப்பன்.
அந்த வாரார் ஐயப்பன், இந்த வாரார் ஐயப்பன், ஆடி வாரார் ஐயப்பன், ஓடி வாரார் ஐயப்பன்.
அந்த
ஐயப்பன், இந்த வாரார் ஐயப்பன், ஆடி வாரார் ஐயப்பன், ஓடி வாரார் ஐயப்பன். அந்த வாரார் ஐயப்பன், இந்த வாரார் ஐயப்பன், ஆடி வாரார் ஐயப்பன், ஓடி வாரார் ஐயப்பன். அந்த வாரார் ஐயப்பன், இந்த வாரார் ஐயப்பன், ஆடி வாரார் ஐயப்பன், ஓடி வாரார் ஐயப்பன். சுவாமியே.
காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா ஐயப்போ. மங்கள விரதமிருந்து மங்கள வாழ்வு பெறவே தேங்காயை உருட்டுவோம் அம்மா ஐயப்பா, தேங்காயை உருட்டுவோம் அம்மா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா சாமியே ஐயப்போ. சாமி சரணம் ஐயப்ப சரணம். கொஞ்சம் குளியும் கண்ணுக்கு வெளிச்சம், கண்ணுக்கு வெளிச்சம் உள்ளம் குறையும். பம்பையில் நீராடி பக்தர்கள் பல கோடி சரணம் பாடுவோம் அப்பா
ஐயப்பா சரணங்கள் பாடுவோம் அப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா.
சுவாமியே சுவாமி சரணம் நெய் அபிஷேகம் சுவாமிக்கே.
ஐயப்போ ஐயப்ப சரணம், சுவாமிக்கே நெய் அபிஷேகம்.
குழந்தையாய் நீ வந்தால் குங்கும பொட்டிட்டு கொஞ்சிட தோணுதப்பா
ஐயப்பா, கொஞ்சிட தோணுதப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா.
சுவாமியே சுவாமி சரணம் ஏற்றிடையா தூக்கிடையா.
ஐயப்போ ஐயப்ப சரணம், தூக்கிடையா ஏற்றிடையா.
தை மாதம் முதல் நாளில் பொன்னம்பல மேடுதனில் ஜோதியாய் வருவாயப்பா
ஐயப்பா, ஜோதியாய் வருவாயப்பா. பொன்னான தெய்வமே என்னாலும் எங்களை காத்திட வருவாயப்பா ஐயப்பா, காத்திட வருவாயப்பா.
சுவாமியே சுவாமி சரணம் சுவாமி பாதம் ஐயப்ப பாதம்.
ஐயப்போ ஐயப்ப சரணம், ஐயப்ப பாதம், சுவாமி பாதம்.
पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनायतनम् आयतनवान् भवति। एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। संवत्सरो वा अपामायतनम् आयतनवान् भवति। यः संवत्सरस्यायतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरस्यायतनम् आयतनवान् भवति। एवं वेद यो पापं प्रतिष्ठितां वेद प्रत्येव तिष्ठति। राजाधिराजाय प्रसय्यसायिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। समे कामान्
வந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாடல் பாடியிருந்தாங்க. நல்லா பாசிட்டிவ் வைபாக இருந்தது. அதுக்கப்புறம் ஆரத்தி காட்டிட்டு சாமிக்கு பூவெல்லாம் போட்டுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்களும் சாப்பிட போயிட்டோம். ஸோ அண்ணன் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் மகா பிரசாதம் ஏற்பாடு பண்ணிவிடுவாங்க. ஸோ இது ஐயப்ப பூஜை மட்டும் இல்லை, ஒவ்வொரு பூஜையிலுமே வந்து பிரசாதம் செம்ம சூப்பராக ஏற்பாடு பண்ணுவாங்க. எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா கடவுளோட அருள் இருந்தால் தான் இந்த மாதிரி நம்ம பூஜையிலலாம் கலந்துக்க முடியும். அண்ணா, அக்கா, பாப்பா மூணு பேரும் சாமிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதை தொடர்ந்து எல்லாருமே அதே மாதிரி வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. ரொம்ப சூப்பராக நடந்து முடிஞ்சிச்சுங்க பூஜை. அடுத்து அண்ணன் வீட்டில் கொலு ஏற்பாடு பண்ணுவாங்க. அந்த வீடியோவும் நம்ம சேனலில் பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.